ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். கேட்காமல் சென்று விடாதே. இது முருகப்பெருமானின் உத்தரவு. என் செல்லமே, என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்களை பற்றி இனி ஏதும் கவலைப்படாமல் இரு. உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம் என் செல்லமே. நீ தினம் தினம் வழிபடும் என்னையே சில நேரங்களில் யாரும் புரிந்து கொள்ளாமல் என்னையே சில நேரங்களில் திட்டவில்லையா? அதற்கும் நான் பொறுமையாக இருக்கவில்லையா? அதேபோல்தான் நீயும் காத்திரு, சற்று பொறுமை காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. கலங்காதே, அனைத்தும் பொடிப்பொடியாகப் போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே. என் நாமத்தை முருகா முருகா என்று உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய் என் செல்லமே. உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர் சேரும் நேரம், காத்திரு. உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம்தான். என் செல்லப்பிள்ளைக்கு உனக்கு எப்பொழுதும் குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்ற தேவையில்லாத எண்ணங்களும் உன்னிடம் நெருங்காது. காரணம் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்த பெரிய சமுத்திரம் போல உன் மனதை உருவாக்கும். அதில் எந்த ஒரு எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதேபோல் உனக்கு துன்பம் ஏற்படும் போது உன் மனதை சமுத்திரம் போல பெரிதாய் ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. உண்மையான சந்தோஷம் நிம்மதியுடன் நிறைவாய் வாழ்வதுதான் அந்த வாழ்க்கை. அதை எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாதிக்க விட்டு விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம். அவற்றிலிருந்து உன்னை நீ கண் இமைப்பதற்குள் மீட்டு விடுவேன் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக. என் செல்லப்பிள்ளையே, நீ இன்னும் உன்னுடைய இழப்பை நினைத்தே வருந்தி கொண்டிருக்கிறாய்.
உன் இழப்பு என்பது மிக பெரியதுதான். ஆனால் அதற்காக உன்னுடைய இழப்பு என்பது மிக பெரியதுதான். ஆனால் அதற்காக அதையே நினைத்து கொண்டிருந்தால் எல்லாம் சரியாகி விடுமா? உன்னிடம் இருந்து போன எந்த பொருளுக்காகவும் வருந்த வேண்டாம். என்றோ ஒரு நாள் அது உன்னை விட்டு போகத்தான் போகிறது, அல்லது நீ அதை விட்டு போகத்தான் வேண்டும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல. ராஜாக்கள் கூலிகளாக ஆவதும் கூலிகள் ராஜாக்கள் ஆவதும் உலக இயல்புதானே. எது உன்னிடம் இருந்து பறிக்கப்பட்டதோ அதே போன்று 1000 மடங்கு உனக்கு கிடைக்கும். அது கிடைக்க நீ தைரியத்தோடு இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாமும் வரத்தான் போகிறது என்பதை உணர்ந்து கொண்டால் இது போன்ற இன்ப துன்பங்களில் நீ சிக்கிக்கொள்ளவும் மாட்டாய். மாறாக எல்லாவற்றையும் நடுநிலையோடு நின்று கவனித்து வருவாய். எல்லாம் புரிகிறது, ஆனால் இன்னமும் எனக்கு கஷ்டம் தொடர்கிறதே முருகா, நான் என்ன செய்வது என்ற கேள்வி உன் மனதில் எழுகிறது. ஒருவேளை என் செல்லமே, நீ தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிக்க நேர்ந்தாலும் இதுவும் இந்த முருகப்பெருமானின் அனுகிரகம் என்று நினைத்துக்கொள். இந்த துன்பம் உனது கடந்த கால தவறுக்கு நீ கொடுத்துள்ள விலை என்பதை உணர்ந்து கொள். எப்போதும் முருகப்பெருமானை என்னுடன் கூடவே இருக்கிறார் என்று உறுதி கொள். என் முருகன் எப்பொழுதும் என் கூடத்தான் இருக்கிறார். அவர் இருக்கும் பொழுது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று உன் மனதில் ஒரு தைரியத்தை ஏற்படுத்திக் கொள். அதே சமயம் ஒருவர் மருத்துவமனையில் படுத்திருக்கும் போது கூடவே அவரை கவனித்து கொள்ள ஒருவர் இருப்பார் அல்லவா? அப்படித்தான் என் செல்லமே, நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் உன் கூடவே இருக்கிறேன். தைரியமாக இரு. உன்னை ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை என் செல்லமே. நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வெற்றிகள் யாருக்கும் நிலைத்து இருப்பதில்லை. அதே போலத்தான் தோல்விகளும் யாருக்கும் அப்படியே நிலைத்து இருப்பதில்லை. வெற்றி என்றும் சந்தோஷம் தரும். ஆனால் அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. அதே மாதிரி தோல்விகளும் கஷ்டத்தை தரும். அதுவும் நிரந்தரமாக வாழ்வில் நிகழ்வது இல்லைதானே. வெற்றியில் ஆணவத்தை காட்டாதே, அதேபோல் தோல்வியில் விரக்தியை காட்டாதே. ஏனென்றால் இரண்டுமே வாழ்க்கை அல்ல. ஜெயிப்பவர்கள் தோற்பார்கள், அதேபோல்தான் தோற்பவர்களும் ஜெயிப்பார்கள். அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்கிறாய் என்பதுதான் உண்மையான வாழ்க்கை. அதன் வெற்றி பாதை உனக்கு தெரியும். பாதை தெரிந்தால்தானே சேரும் இடம் சரியாக அமையும். அதனால் உன் பாதைகளை சீராக்க முயற்சி செய்.
இன்று என்மேல் கோபம் கொண்டாய். ஏன்? நீ நினைத்த நிகழ்வுகள் நடக்கவில்லை என்றால் அது நடக்காமல் போனதற்கு காரணம் அதைவிட நல்ல சூழ்நிலைகள் நடக்கும் என்றுதானே. மேலும் உனக்குள்ள கேள்விகளுக்கு விடையும் அளித்தேன். தேவையில்லாத விஷயங்களை எண்ண வேண்டாம் என்று. நான் இருக்கிறேன், உன்னை நல்வழியில் அழைத்துச் செல்வேன் நிச்சயமாக. இது என்னுடைய சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆகவே நீ படும் துயரமும் அனுபவிக்கிற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய் படுத்துகிறது. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றியமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை தட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே இழந்து போன அனைத்தையும் மீட்டு வர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படி மீட்கலாம் என திட்டமிடு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், உன்னை குறை கூறுகிறார்கள், சில இடங்களில் என்னை அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அவர்களெல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில்தான் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னது போல் உன்னுடைய புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும். உன்னால் மட்டுமே நிச்சயமாக முடியும். நிச்சயமாக சறுக்கலிலிருந்து மீண்டும் சாதிக்கப் போகிறாய். ஆகவே உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது என் செல்ல பிள்ளைக்காக உழைக்கப் போகிறேன். யாமிருக்க பயமே, வேலுண்டு வினையில்லை முருகா. நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.